பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பா, சமையல் வேலையெல்லாம் மும்முரமா நடக்குது போல இருக்கு.
வா மருதாணி, சமயக்கட்டுல இருந்து வேலைகளை முடிச்சிட்டு வெளியே வர்றதுக்குள்ள நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. ஆளாளுக்கு விருப்பப்பட்டத சமைச்சு தர சொல்லில கேக்குறாங்க. அப்படி சமைச்சு கொடுத்தாதான் நமக்கும் நிம்மதியா இருக்கும்.
ம், வீடு என்ன சும்மாவா?
நீ சொல்றதும் சரிதான் புள்ள. நான் வேற தோட்டத்து வேலைக்கு வேற போகணும் புள்ள. நிலக்கடலை போட்டிருக்கோம், களைகள் எடுக்க ஆட்களை வேற வர சொல்லிருக்கோம்.
அப்படியா வெண்பா?
நீ என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த?
அட, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்ததுல சொல்ல வந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன் பாரு புள்ள.
சொல்லு புள்ள, என்ன விஷயம்?
எனக்கு ரெண்டு மூட்டை விதை நெல்லு வேணும்.
அதுக்கு என்ன மருதாணி, குடோன்ல இருந்து எடுத்துட்டு வந்து குடுக்க சொல்றேன்.
சரி வெண்பா, அந்த நெல்லு மூட்டைகளை நான் ஊருக்கு கொண்டு போறேன்.
அப்படியா, சரி சரி. அம்மா அப்பாவை பார்க்க ஊருக்கு போறியா புள்ள?
ஆமா வெண்பா, அப்பா ஃபோன் பண்ணாங்க, பாட்டி என்ன பார்க்க வர சொன்னதா, அதான் ஊருக்கு போலான்னு இருக்கேன்.
பொண்ணு தாயி பாட்டியவா பார்க்க போற?
ஆமா புள்ள.
மருதாணி, உனக்கு ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நான் உன் கூட ஊருக்கு வந்தப்ப பொண்ணு தாயி பாட்டி கூட நம்ம தோட்டத்தை சுத்தி பார்க்க போனோமே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா புள்ள, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. பாட்டி நமக்கு களைகளை எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல, அத இன்னி வரைக்கும் நான் மறக்காம கடைபிடிக்கிறேன். அது மட்டும் இல்லாம பாட்டி சின்ன வயசுல இருந்தே ஆர்வமா விவசாய வேலைகளை பார்த்துட்டு வராங்க. அவங்க தான் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் விவசாய வேலைகளை சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இயற்கை முறை விவசாயத்தை பார்க்கவும் அம்புட்டு இஷ்டம் அவங்களுக்கு.
சரியா சொன்ன புள்ள. அவங்க இயற்கை விவசாயத்துக்காகவே ஆடு மாடு கோழின்னு வளர்த்தவங்களாச்சே.
ஆமா வெண்பா, என் அண்ணன் மாறி கூட இப்ப விவசாயத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு வராரு. அவரு தான் விதை நெல்லை கேட்டு அனுப்பினாரு.
ஓ, அப்படியா புள்ள?
வெண்பா, நான் உங்க வீட்டுக்கு வரும்போது உங்க தோட்டத்தை பார்த்தேன் புள்ள. என்ன ஆச்சரியம், இப்பெல்லாம் உங்க தோட்டத்துல விளையிற பயிர்கள் எல்லாம் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம நெல்மணி எல்லாம் அதிகமா வந்திருக்கு புள்ள.
ஆமா மருதாணி, நாங்க அதுக்காகவே புதுசா ஒரு விஷயம் கடைபிடிக்கிறோம்.
என்ன புள்ள அது?
வேற ஒண்ணும் இல்ல, நாங்க எங்க கழனியில நுண்ணுயிர் உரங்களை போடுறோம். இதனால செடிகள்ல பூச்சி நோய் தாக்குதல் குறையுது, பயிருக்கும் தேவையான ஊட்டச்சத்தும் கிடைக்குது. அதனால அதிகப்படியான விளைச்சலும் எடுக்கிறோம்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு வெண்பா. ஆனா உங்களுக்கு மட்டும் எப்படி இது மாதிரியான விவரங்களா தெரிஞ்சிருக்கு?
சொல்றேன் மருதாணி, நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல தான் விவசாயத்துக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் சொல்றாங்க. அவங்க சொல்றத கேட்டு தான் நாங்க விவசாயம் பாக்குறோம். இப்ப கூட அங்க கூட்டம் நடக்க போகுது. நீயும் வா புள்ள, அங்க போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சரி புள்ள, வா போவோம். வெண்பா, இப்ப யாரு வந்து என்ன விவரம் சொல்ல போறாங்க?
சொல்றேன் மருதாணி. இயற்கை வேளாண்மையில் நுண்ணுயிர்களின் பங்கு குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் DR.T.கீதா அவங்க தான் விவரங்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
நம்ம சுற்றி இருக்கும் நல்ல நுண்ணுயிர்கள் எப்படி நம்ம நிலத்தை சிறப்பாக பராமரிக்க உதவுகின்றன என்பதனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பொதுவாக நுண்ணுயிர்கள் நம்ம சொன்ன உடனே அவை எல்லாமே நோய் உண்டாக்குபவை என்ற எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குமே வரும். ஆனால் நம்ம சுற்றி கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. கோடி இல்லை, அதுக்கு மேலே நுண்ணுயிர்கள் இருக்குது. அவற்றில் தொண்ணூறு சதவீதம் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. ஏன் நம்ம உடம்புக்குள்ளேயே லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. அவை இல்லைன்னா நம்ம இல்லை. நுண்ணுயிர்கள் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அது நிலத்துல, அதாவது மண்ணில் ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாத்த விடவும் மண்ணில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி ரொம்ப அதிகமாக இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் நமக்கு என்ன செய்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாமும் நம்முடைய நிலமும் உயிரோடு இருக்க நுண்ணுயிர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய நிலத்துல காணப்படும் பல லட்ச வகையான நுண்ணுயிர்களை நாலு வகையை சேர்ந்தது தான். அதாவது பாக்டீரியா, பூஞ்சை, ஃபங்கைன்னு சொல்லுவோம், ஆக்டினோமைசிட்ஸ், வைரஸ். இந்த நாலு வகையை சேர்ந்த நுண்ணுயிர்கள் தான் மண்ணில் இருக்கு. அது என்னென்ன நன்மை செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நிலத்துக்குள்ள பசுமையாக இருக்கணும். அதாவது தழை வளர்ச்சிக்கு தேவையான பொட்டாசியம், நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற நம்முடைய பயிருக்கு தேவையான சத்துக்களை சரியாக எடுத்து செல்றதுக்கு கட்டாயம் நுண்ணுயிர்கள் இருக்கணும். எவ்வளோ விகிதத்தில் இருக்கணும் அப்படின்னா, ஒரு புடி மண், அதாவது ஒரு கையில் நீங்கள் ஒரு புடி மண் எடுக்கிறீங்கன்னா அதில் பத்து மில்லியன் பாக்டீரியா இருக்கணும், ஒரு மில்லியன் பூஞ்சை இருக்கணும், ஒரு லட்சம் ஆக்டினோமைசிட்ஸ் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது சத்தான மண். பாக்டீரியா வகைகளான அசோஸ்பைரிலம், அசட்டோபாக்டர், ரைசோபியம் போன்றவை காற்றில் உள்ள நைட்ரஜனை பயிருக்கு தேவையான முறையில் கொண்டு சேர்க்குது. இதன் மூலம் ரசாயன உரங்களின் பயன்பாடு பெரும் அளவில் நம்மளால் குறைக்க முடியும். இந்த நுண்ணுயிர்களை நீங்கள் உயிர் உரங்களாக உங்கள் பயிருக்கு பயன்படுத்தியிருப்பீங்க. இதன் பலன் முழுமையாக கிடைக்கணும்னா மண்ணில் கார்பன் சத்து கட்டாயம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உயிர் உரங்கள் போடும் பொழுதும் இந்த உயிரினங்கள் அழகாக பெருகி உங்கள் பயிருக்கு தேவையான சத்துக்களை சரியான விதத்தில் கொண்டு சேர்க்கும். அதுக்கு நீங்கள் தொழு உரங்கள் நிலத்துக்கு போடுறது ரொம்ப அவசியம். அடுத்து பாஸ்பரஸ் சத்து தரக்கூடிய நுண்ணுயிர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பாஸ்போ பாக்டீரியா என்ற நுண்ணுயிர் இதுவுமே உயிர் உரங்களா நமக்கு கவர்மெண்ட்ல கிடைக்குது. இது நிலத்துல உள்ள பாஸ்பரஸ் சத்துனை கரைச்சி பயிருக்கு தருது. இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிலத்துல நீங்க இடுற பாஸ்பரஸ் எல்லாமே ஒரு ஐஸ் கட்டி போல இருக்கும். ஐஸ் கட்டியை நம்மளால குடிக்க முடியாது இல்லையா? அதே போலதான் உங்க பயிர்களுக்கும் ஐஸ் கட்டி அப்படியே சாப்பிட முடியாது. நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும்னா இந்த ஐஸ் கட்டியை, அதாவது கட்டியா இருக்கிற பாஸ்பரஸை தண்ணியா மாத்தி வேர் உறிஞ்சிக்கிற அளவுக்கு மாத்தி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பயன்பாடுள்ள ஒரு பாக்டீரியா தான் பாஸ்போ பாக்டீரியா. இதை தவிர்த்து பாசி வகைகளான ப்ளூ கிரீன் ஆல்கே, ஆனபீனா அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதுவுமே காத்துல இருக்க நைட்ரஜன் சத்தை எடுத்து வேருக்கு கொடுக்கறதுல ரொம்ப பெரிய பங்கு வகிக்குது. இதை நீங்க நெல்லுக்கு தாராளமா பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நெல்லுக்கு இதை பயன்படுத்தும் போது சின்ன சின்னதா செடி வளருது இல்ல, வீட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அது வளராம தடுக்குது. இதுல மிக முக்கியமா நான் ஆனபீனான்னு சொன்னேன்ல, அந்த வகையான பாசி அசோலா என்ற தண்ணீர்ல வாழ்ற தாவரத்துல தான் அது வளரும். இதை வளர்ப்பதும் ரொம்ப ரொம்ப சுலபம். உங்க நிலத்திலே நீங்க வளர்க்கலாம், இல்ல உங்க தோட்டத்துல வளர்க்கலாம். ரொம்ப சுலபம். பதினஞ்சு நாள்ல வளர்ந்துரும். இது ரொம்ப ரொம்ப புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. முப்பத்தஞ்சு பர்சன்ட் புரோட்டீன் அதுல இருக்கு. அதனால கோழிகளுக்கும் மாடுக்கும் பன்றிக்கும் இதை நீங்க தீவனமா இதை நீங்க பயன்படுத்த முடியும். ஆனா இது ரொம்ப சத்து நிறைஞ்சதா இருக்கும். நீங்க நெல்லுக்கு போட்டுட்டீங்க, அறுவடைக்கு அப்புறம் இதை என்ன பண்றது? நிலத்துல நீங்க இதை விழுது விட்டுட்டீங்கன்னா மண்ணு ரொம்ப வளமா மாறும். இப்ப நைட்ரஜன் பாஸ்பரஸ் சத்தை தர உயிரினங்களை பத்தி பார்த்தோம். இதை தவிர வேற என்னென்ன நுண்ணுயிர்கள் பண்ணுது அப்படின்னா, இந்த பூஞ்சைகள் மற்றும் ஆக்டினோமைசிட்ஸ் ஏற்கனவே உங்க நிலத்துல இருக்கு. அது மண்ணை தூய்மைப்படுத்துது, மண் கட்டமைப்பை சீர்படுத்துது. இதனால மண்ணு நல்லா காற்றோட்டமா இருக்கும். அதனால என்ன, பயிர் வேர் நல்லா செழிச்சு வளர அது உதவும். சில நுண்ணுயிர்கள் பயிருக்கு பாதிப்பு கொடுக்கிற கிருமிகளை நல்லா அது சாப்பிட்டுட்டு பூச்சிக்கொல்லிகள் நீங்க பயன்படுத்துறதையும் தடுக்குது. அடுத்து மைக்கோரைசான்ற ஒரு பூஞ்சை இருக்கு. இதுவுமே கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல இது கிடைக்கும். மைக்கோரைசான்ற ஃபங்கஸ் என்ன பண்ணுதுன்னா பயிர்கள் வேர் வழியா தண்ணீர் மற்றும் பிற சத்துக்களை எடுத்துக்கொள்ள மிகவும் உதவியா இருக்கு. நீர் பற்றாக்குறை உள்ள இடங்கள்ல இது பெரிய ஆதாரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நுண்ணுயிர்கள் சாணம், செடியின் உதிரிகள் போன்றவற்றை கம்போஸ்டா மாத்தி சத்துக்களை சீரா பயிர்களுக்கு கிடைக்க உதவுது. இது கிட்டத்தட்ட மண்ணில் இருக்க எல்லா நுண்ணுயிர்களும் செய்யும். இதன் மூலம் நிலத்தின் அமைப்பு அழகா பாதுகாக்கப்படும். இதனால தாவர வேர் வளர்ச்சி ஊக்குவிக்கப்பட்டு சத்துக்கள் நீங்க இடுற உரங்கள் கூட சிறப்பா பயன்படுத்தப்படும். தேவையற்ற உரங்களின் பயன்பாட்டை இதன் மூலமா நம்மளால தவிர்க்க முடியும். இப்போ நுண்ணுயிர்கள் என்னென்னலாம் பண்ணுதுன்னு பார்த்துட்டோம். நுண்ணுயிர்கள் பெருகிறது ரொம்ப முக்கியம்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இதை எப்படி பெருக்கிறதுன்ற வழிகளை நம்ம பார்க்கலாம். ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா போன்ற உயிர் சார்ந்த தயாரிப்புகள்ல நுண்ணுயிர்கள் நிறைஞ்சிருக்கு. இதை நிலத்துல பயன்படுத்துவதன் மூலமா நிலத்துல இருக்க நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்கு நம்ம உதவ முடியும்.
மண்ணை மூடி பாதுகாக்கும் முறையின் மூலமும், அதாவது மல்ச்சிங் சொல்வோம்ல, அந்த முறையின் மூலமும் நம்ம நுண்ணுயிர்களை பெருக செய்யலாம். வறண்ட நிலத்துல நுண்ணுயிர் வளரவே வளராது. இயற்கை உரங்கள், தொழு உரங்கள் இடுவதன் மூலம் நுண்ணுயிர் பெருக்கத்தை நம்ம ஊக்குவிக்க முடியும். ரசாயன உரங்கள் நுண்ணுயிர்களை கொன்னுடும். முடிவில் நம்ம நிலம் ஒரு பெரிய உயிர். இயற்கை விவசாயம் செய்ய விரும்பும் விவசாயிகள் நல்ல நுண்ணுயிர்களை தங்கள் நிலத்தில் சரியான விகிதத்தில் இருப்பதை உறுதி செய்வது ரொம்ப அவசியம். நம்ம நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு முதலாவது படி நுண்ணுயிர்கள் தான். பசுமை விவசாயம், இயற்கை விவசாயம் சாத்தியப்பட நுண்ணுயிர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. எனவே பயிருக்கு துணை நிற்கும் நுண்ணுயிர்களை பெருக்கி லாபம் ஈட்டுவோம்.
என்ன புள்ள, இயற்கை வேளாண்மையில் நுண்ணுயிர்களின் பங்கு குறித்து கலவை ஆதிபராசக்தி வேளாண்மை கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் டி கீதா அவங்க சொன்ன விவரங்களை கவனமா கேட்டுக்கிட்டியா?
எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன்.
அப்புறம் என்ன, இவங்க சொன்ன முறைகளை சரியா பயன்படுத்தி விவசாயத்தை பார்த்தா நாம ரெட்டிப்பு மகசூலையும் மும்மடங்கு லாபத்தையும் பார்க்கலாம்.
சரி புள்ள, நாளைக்கே இந்த விவரங்களை ஊருக்கு போனதும் என் அண்ணன் மாறிக்கிட்டையும் எடுத்து சொல்றேன். அவருக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
சரி மருதாணி, அப்படியே பாட்டியையும் ரொம்ப கேட்டதா சொல்லு புள்ள.
சொல்றேன் வெண்பா, அடுத்த முறை நான் ஊருக்கு போகும்போது உன்னையும் மறக்காம கூட்டிட்டு போறேன். பாட்டி உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நிச்சயமா புள்ள, நேரமாச்சு புள்ள, வீட்டுக்கு போலாம். சமைச்சு வச்சது நானா இருந்தாலும் என்னை விட்டு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அப்ப நம்ம புறப்படலாமா புள்ள?
சரி புள்ள.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே. உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண் காடுகளும் மரம் சார்ந்த தொழிற்சாலைகளும். இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு வனம் சார்ந்த தொழிற்சாலையும் வேளாண் காடுகளின் உதவியின்றி தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாது என்றே கூறலாம். ஏனென்றால் இந்திய வனச்சட்டத்தின்படி எந்த ஒரு வனம் சார்ந்த தொழிற்சாலையும் தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை இயற்கை வனங்களிலிருந்து பெற முடியாது. இச்சட்டத்தில் தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை மரத்தோட்டங்கள் மூலமாகவோ அல்லது வேளாண் காடுகள் மூலமாகவோ மட்டும்தான் பெற முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக காகித ஆலை, ஒட்டுப்பலகை தொழிற்சாலை, பென்சில் தொழிற்சாலை, தீக்குச்சி தொழிற்சாலை, ஊதுபத்தி தொழிற்சாலை, இசைக்கருவிகள் தயாரிக்கும் தொழிற்சாலை, விளையாட்டு பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, மரச்சாமான் தொழிற்சாலை, கட்டுமான தொழிற்சாலை போன்ற வனம் சார்ந்த தொழிற்சாலைகளின் மரத் தேவைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் விவசாய பெருமக்கள் தங்கள் நிலங்களின் வேளாண் காடுகள் மூலம் தகுந்த தடிமரப் பயிர்களை சாகுபடி செய்து தங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வனம் சார்ந்த தொழிற்சாலைகளின் தேவையையும் பூர்த்தி செய்வதோடு இயற்கை வனங்களுக்கு ஏற்படும் பாதிப்பையும் குறைத்து நம் நாட்டின் வன வளத்தை பெருக்கலாம். வனம் சார்ந்த தொழிற்சாலைகளிலேயே மிகப்பெரிய தொழிற்சாலை மரக்கூழ் மற்றும் காகித தொழிற்சாலைதான். இதனுடைய தேவை நாளுக்கு நாள் மிக அதிக அளவில் உயர்ந்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக நம் நாட்டில் அறுநூறுக்கும் மேற்பட்ட காகித ஆலைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த காகித ஆலைகளின் தேவை அதிகரித்து கொண்டே செல்வதால் தடி மரத்தின் சந்தை மதிப்பும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இந்த காகித ஆலைகளின் மரத் தேவைகளை பூர்த்தி செய்வது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. மூலப்பொருட்களாக சவுக்கு மற்றும் தைல மரத்தையே பெரிதும் சார்ந்துள்ளன. இன்றைய சந்தை நிலவரப்படி சவுக்கு ஒரு டன்னுக்கு நான்காயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் ரூபாய் வரையும், தைல மரம் ஒரு டன்னுக்கு மூவாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரம் ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே அதிக விளைச்சல் தரக்கூடிய சவுக்கு ரகங்களான எம்டிபி ஒன் மற்றும் எம்டிபி டூவையும் தைல மரத்தில் எம்டிபி ஒன் ரகத்தையும் தங்கள் வேளாண் காடுகளில் பயிரிட்டு அதிக லாபத்தை பெறலாம். சவுக்கு எம்டிபி ஒன் மூன்று வருடங்களில் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது முதல் அறுபது டன் விளைச்சலையும், சவுக்கு எம்டிபி டூ மூன்று வருடங்களில் எழுபது முதல் எண்பது டன் விளைச்சலையும், தைல மரம் எம்டிபி ஒன் ஐந்து வருடங்களில் ஒரு ஏக்கருக்கு அறுபது டன் விளைச்சலையும் கொடுக்கும். இந்த ரகங்களை தங்கள் வேளாண் காடுகளில் பயிரிட்டு அதிக லாபத்தை பெறலாம். மேலும் விவசாய பெருமக்கள் தங்களுடைய வேளாண் காடுகளில் சவுக்கு மற்றும் தைல மரத்தை சாகுபடி செய்யும் பொழுது முதல் ஒன்று அல்லது இரண்டு வருடங்களுக்கு ஊடு பயிராக காய்கறிகள், நிலக்கடலை, எள், பச்சை பயறு, உளுந்து, தர்பூசணி போன்றவற்றை பயிர் செய்து இரட்டிப்பு வருமானத்தை பெறலாம். முதல் நிலை மரங்களின் உற்பத்தி குறைந்த காரணத்தாலும் சந்தை மதிப்பு மிக அதிக அளவில் இருப்பதாலும் ஒட்டுப்பலகைகளின் தேவை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. குறிப்பாக குறைந்த விலையில் நல்ல தரமான ஒட்டுப்பலகை உற்பத்தி செய்யப்படுவதால் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெறுவதோடு உற்பத்தியும் அதிகரித்த வண்ணமே உள்ளது. ஒட்டுப்பலகை உற்பத்தி அதிகரிப்பு விவசாய பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றே கூறலாம். ஏனென்றால் தடிமர தேவை அதிகரிப்பதோடு சந்தையில் நல்ல விலையும் கிடைக்க வாய்ப்பாக அமைகின்றது. ஒட்டுப்பலகை தொழிற்சாலைகளுக்கு தேவையான மரங்களான மலைவேம்பு, கடம்பு, தைலம், இலவம் பஞ்சு, சொர்க்க மரம், குதிரை பிடுக்கன் போன்ற மரங்களிடையே ஊடுபயிராக வாழை, கரும்பு, காய்கறிகள், பயறு வகை பயிர்கள், தீவனப் பயிர்கள் மற்றும் மலர் பயிர்களை பயிரிட்டு அதிக லாபம் ஈட்டலாம். மலைவேம்பு டன் ஒன்றுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு முதல் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும், கடம்பு டன் ஒன்றுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரையும், மற்ற மர வகைகள் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரையும் ஒட்டுப்பலகை தொழிற்சாலைகள் எடுத்துக்கொள்கின்றன. மேலும் மலைவேம்பு M T P one, M T P two, கடம்பு எம்டிபி ஒன் மற்றும் தைலம் எம்டிபி ஒன் ரகங்கள் குறைந்த கால இடைவெளியில் அதிக விளைச்சல் தரக்கூடியவையாகும். குறிப்பாக மலைவேம்பு எம்டிபி ஒன் ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு எண்பது டன் விளைச்சலையும், மலைவேம்பு எம்டிபி டூ ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு நூறு டன் விளைச்சலையும், கடம்பு எம்டிபி ஒன் மூன்று முதல் ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு நாற்பது டன் விளைச்சலையும், தைல மரம் எம்டிபி ஒன் ஐந்து வருடங்களில் ஏக்கருக்கு அறுபது டன் விளைச்சலையும் தருகின்றன. தமிழ்நாட்டில் எண்ணற்ற தீக்குச்சி தயாரிக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிவகாசியில்தான் அதிகபட்சமாக ஆறாயிரத்திற்கும் அதிகமான தீப்பெட்டி தொழிற்சாலைகள் உள்ளன. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் தீக்குச்சிகளில் எண்பது சதவிகிதம் இங்குதான் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதுவும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொண்டுள்ள வனம் சார்ந்த தொழிற்சாலையாகும். இதற்கு தீக்குச்சி மரம்தான் பெருமளவில் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகின்றது. சொர்க்க மரம், இலவம் பஞ்சு மரம், மலைவேம்பு, புங்கம் மற்றும் கடம்பு போன்ற மரங்களும் தீக்குச்சிக்கு உகந்தவை என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தீக்குச்சி மரத்திற்கே இன்றைய காலகட்டங்களில் அதிக தேவையும் நல்ல சந்தை மதிப்பும் உள்ளது. ஒரு டன் தீக்குச்சி மரத்திற்கு சராசரியாக ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஐந்து முதல் ஆறு வருடங்களில் ஒரு ஹெக்டரில் ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து டன் வரை விளைச்சல் கிடைக்கும். இம்மரங்களுடன் ஊடு பயிராக தீவன பயிர்கள், பயறு வகை பயிர்களை பயிரிட்டு இரட்டிப்பு வருவாயை ஈட்டலாம். வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் உபயோகப்படுத்தப்படும் மரச்சாமான்களான கட்டில், பீரோ, நாற்காலி, சோஃபா, மேசை மற்றும் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் நிலவு, ஜன்னல், கதவு போன்ற பொருட்களுக்கு பெருமளவில் முதல் நிலை மர வகைகளான தேக்கு, வேங்கை, ஈட்டி, மகாகனி, செஞ்சந்தனம் போன்ற விலை உயர்ந்த மரங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. ஏனென்றால் இவற்றின் நல்ல கடினத்தன்மையும் நீண்ட வருடங்கள் உழைக்கக்கூடியது என்பதாலும் இயற்கை காரணிகள் மற்றும் பூச்சிகளால் பெருமளவு பாதிக்கப்படாது என்பதாலும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த அனைத்து மரங்களும் நீண்ட கால மர வகைகள் என்பதால் விவசாய பெருமக்கள் தங்களின் வேளாண் காடுகளில் சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வளர்ப்பதோடு ஊடு பயிராக காய்கறி பயிர்கள், தீவன பயிர்கள், பயறு வகை பயிர்கள், எள், நிலக்கடலை போன்றவற்றை சாகுபடி செய்து அதிக லாபம் ஈட்டலாம். மேலும் இந்த நீண்ட கால பயிர்களை வேளாண் காடுகளில் வளர்க்க தகுந்த தொழில்நுட்பத்தை, அதாவது எந்த இடைவெளியில் நடவு செய்யலாம், எப்போது கிளைகள் மற்றும் மரங்களை களையலாம், எந்த காலகட்டத்தில் வளர்க்கலாம் என்பதை தொடர்பு கொண்டு அதிகப்படியான வருவாய் ஈட்டலாம். இந்த முதல் நிலை மரங்களுக்கு சந்தைகளில் என்றும் ஒரு நிரந்தர விலை மதிப்பு உண்டு. அதாவது ஒரு சதுர அடி இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ரூபாய் வரையும், சில சமயங்களில் ஐயாயிரம் ரூபாய் வரையும் விற்பனை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற எண்ணற்ற வனம் சார்ந்த தொழிற்சாலைகள் தங்களின் மூலப்பொருட்களின் தேவைக்கு வேளாண் காடுகளையே சார்ந்திருக்கும் பட்சத்தில் விவசாய பெருமக்கள் தங்களின் வேளாண் காடுகளில் உற்பத்தி செய்யும் மரங்களுக்கு என்றுமே நல்ல சந்தை மதிப்பு கிடைக்கும். எனவே விவசாய பெருமக்கள் வேளாண் காடுகள் சம்பந்தமான தொழில்நுட்பத்தையும் சந்தேகங்களையும் கேட்டு தெளிவு பெற்று பயிர் செய்து இரண்டு முதல் மூன்று மடங்கு லாபத்தை பெறும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குது. இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.